PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே தமிழில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படங்கள், அதே மாதிரி மலையாளத்திலையும் வெளியாகி மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுத்துருக்குது. அது என்னென்ன திரைப்படம் என்று வரிசையாக நம்ம பார்க்கலாம். மொத்தம் ஒரு 21 திரைப்படங்கிட்ட நம்ம இருக்குது மலையாள போஸ்ட்டு. அது என்னென்ன திரைப்படங்கள் அங்கே அவ்வளோ வெற்றி பெற்றிருக்குன்னு வரிசையாக நம்ம பார்க்கலாம் வாருங்கள். உலகநாயகன் அவர்கள் முதல் திரைப்படமாக பார்க்க போகிறது உயர்ந்த உள்ளம். 1985ஆம் ஆண்டு SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் அம்பிகா, உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே படம் ஒரு 100 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது தமிழில். அதே மாதிரி இந்த திரைப்படம் மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் ஓடி ஒரு 50 நாள் அங்கேயும் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இரண்டாவது திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது விக்ரம். இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சத்யராஜ் மற்றும் அம்பிகா பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். அதே மாதிரி மலையாள மொழிகளிலும் இந்த திரைப்படம் ஒரு 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் விக்ரம். தமிழிலே மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்ட இந்த திரைப்படம் மலையாள மொழியிலும் மிக பிரமாதமாக 100 நாள் ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் குணா. இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு சந்தன பாரதி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரேகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் உலகநாயகன் அவர்கள் படம். இந்த திரைப்படத்தில் 100 நாள் ஓடியிருந்து ஒரு வெற்றியை கொடுத்தது தமிழ் மொழியில். அதே மாதிரி மலையாள மொழியில் இந்த திரைப்படம் 65 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது மலையாளத்திலும் குணா திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் தான் விரதம். இந்த திரைப்படம் 1987இல் IV Sasi இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சோபனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மொத்தமாக ஒரு 100 நாள் கிட்ட தான் ஓடி இருக்குது கரெக்டாக. அதே மாதிரி மலையாள மொழிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் நல்லா ஓடி இருக்குது. விரதம் திரைப்படம் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். மலையாளம் இல்லை, தமிழில் இல்லை. அதே மாதிரி அடுத்த திரைப்படமாக மகாநதி. இந்த திரைப்படம் 1994ஆம் ஆண்டு சந்தனபாரதி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன், சோனியா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் 180 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இந்த திரைப்படம் அமைந்தது. அதே மாதிரி இந்த திரைப்படம் மலையாள மொழிகளில் 67 நாள் கடந்து ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. மலையாளத்திலும் மகாநதி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நாம் பார்க்க போகிறது 1987இல் வெளிவந்த நாயகன். இந்த திரைப்படத்தை இயக்குனர் மணிரத்னம், AR Rahman இசை. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் தமிழில் மிக பிரமாதமாக 200 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வெள்ளி விழா கொண்டாடிய இந்த திரைப்படம் மலையாள மொழியிலும் நாயகன் 100 நாள் வென்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸிலே ஒரு நல்ல கலெக்ஷனை மலையாளத்திலையும் இந்த திரைப்படம் கொடுத்திருக்குது நாயகன். அடுத்த திரைப்படமாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் தான் இந்தியன். இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். சங்கர் இயக்கத்தில் AR Rahman இசையில் இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் இரு வேடத்தில் நடித்திருப்பார்கள். சுகன்யா மற்றும் மனிஷா கொய்ராலா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் 200 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அதே மாதிரி இந்த திரைப்படம் மலையாள மொழியிலும் 100 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. மலையாளத்திலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். மைக்கேல் மதன காமராஜன். இந்த திரைப்படம் 1990ஆம் ஆண்டு சங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் 4 வேடத்தில் நடித்திருப்பார்கள். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஊர்வசி, ரூபினி போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். தமிழில் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவாக கொண்டாடப்பட்ட இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. அதே மாதிரி மலையாள மொழிகளிலும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு 100 நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு சங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன், ரூபினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் மொழியில் மிக பிரமாதமாக 175 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவாக இந்த திரைப்படம் கொண்டாடப்பட்டது. தமிழிலே நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் மலையாள மொழியிலும் 100 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்திருக்கு. அடுத்த திரைப்படமான காதல் பரிசு. இந்த திரைப்படம் 1987ஆம் ஆண்டு ஏ. ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ராதா, அம்பிகா இருவரும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் தமிழில் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து 100 நாளுக்குள்ளே தான் ஓடி இருக்குது. அதே மாதிரி மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் 50 நாள் தான் ஓடி இருக்குது. தமிழ் மொழியில் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. மலையாள மொழியில் 50 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு காதல் பரிசு. அடுத்த திரைப்படமாக சிங்கார வேலன். இந்த திரைப்படம் 1992ஆம் ஆண்டு ஆர். உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. சிங்காரவேலன். மலையாள மொழியிலும் இந்த திரைப்படம் வெளியாகி 75 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்கு. மலையாளத்திலும் தமிழ்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது ஹேரம். இந்த திரைப்படம் 2000ஆம் ஆண்டு உலகநாயகன் கமலஹாசன் அவர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஷாருகான் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் பார்த்தீங்கன்னா ஓரளவு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு கலெக்ஷன் கொடுத்து மலையாள மொழியில் இந்த திரைப்படம் 30 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. அடுத்த திரைப்படமாக வேட்டையாடு விளையாடு. இந்த திரைப்படம் 2006ஆம் ஆண்டு கௌதமன் வாசுதேவன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன், சோதிகா மற்றும் பலர் நடித்திருக்கும் திரைப்படம் தமிழில் மிக பிரமாதமாக வெற்றியினை போட்டு 100 நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அதே மாதிரி மலையாளத்திலே இந்த திரைப்படம் ஓடி 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்குது. அடுத்த திரைப்படமாக ஆளவந்தான். இந்த திரைப்படம் 2001ஆம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். கமலஹாசன், மனிஷா கொய்ராலா மற்றும் பலர் நடித்திருக்கும் ஆக்ஷனாக ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம். தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. அதே மாதிரி மலையாளத்தில் இந்த திரைப்படம் 60 நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. தமிழில் இந்த திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. மலையாளத்திலும் சுமாரான ஒரு வசூலை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக தெனாலி. இந்த திரைப்படம் 2000 ஆண்டு வெளிவந்தது. KS Ravikumar இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஜெயராம் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு கலக்கல் காமெடி திரைப்படம். அதே மாதிரி மலையாள மொழியிலும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றி திரைப்படம். தமிழிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படம், மலையாளத்தில் 100 நாள் வெற்றி. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் ஔவை சண்முகி. இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு KS Ravikumar இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படங்கள் தமிழில் 200 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அதே மாதிரி மலையாள மொழியில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் மலையாளத்திலையும் கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் எனக்குள் ஒருவன். இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சோபா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படங்கள் தமிழில் ஒரு 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். அதே மாதிரி மலையாளத்தில் இந்த திரைப்படம் 75 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை கொடுத்திருக்குது. தமிழில் மிகப்பெரிய வெற்றி. அடுத்த திரைப்படமாக பாபநாசம். இந்த திரைப்படம் 2015ஆம் ஆண்டு GV Joseph இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன், கௌதமி பல ஆண்டுகளுக்கு பிறகு ஹீரோயினாக உலகநாயகனுடன் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படம் தமிழில் 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடப்பட்ட பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. மலையாளத்திலும் இந்த திரைப்படம் 70 நாள் கடந்து ஓடி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது பாபநாசம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது விஸ்வரூபம். இந்த திரைப்படம் 2013ஆம் ஆண்டு உலகநாயகன் கமலஹாசன் அவர் இயக்கத்தில் வெளிவந்த ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் 100 நாள் கரெக்டாக சாலிடாக ஓடி இருக்குது. அதே மாதிரி மலையாளத்தில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 45-60 நாள் கிட்ட ஓடி இருக்குது. குத்து மதிப்பாக அவ்வளோதான் போயிருக்குது இந்த திரைப்படம். தமிழில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. மலையாளத்திலும் சுமாரான ஒரு வரவேற்பு. அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறது உத்தம வில்லன். இந்த திரைப்படம் 2015ஆம் ஆண்டு தமிழில் வெளியானது. ரமேஷ் அரவிந்த் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சாண்டியா போலோர் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு தோல்வியை தான் தழுவியது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை கொடுத்தது. மலையாளத்தில் இந்த திரைப்படம் 25 நாள் கடந்து ஓடி ஒரு சுமாரான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு சுமாரான ஒரு வெற்றி தான் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது தான் சாணக்கியன். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு TK Rajkumar இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ஒரு மலையாள திரைப்படம். இந்த திரைப்படம் பல மொழியில் வெளியாகி இந்த திரைப்படம் மலையாளத்தில் 100 நாள் கரெக்டாக ஓடி இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சுமாரான வரவேற்பு. தமிழில் இந்த திரைப்படம் ரீமேக் பண்ணி விட்டாங்க, சுமாரான ஒரு வரவேற்பு. அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிற திரைப்படம் தான் தேவர் மகன். இந்த திரைப்படம் இயக்குனர் பரதன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் ரேவதி, கௌதமி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தேவர் மகன் தமிழில் மிக பிரம்மாண்டமாக பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் 170 நாள் கடந்து ஓடி மிக வெள்ளி விழா கொண்டாடியது. மலையாளத்தில் இந்த திரைப்படம் 120 நாள் கடந்து ஓடி மலையாளத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் மலையாளத்திலே நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே தமிழில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படங்கள், மலையாளத்தில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படங்களை போஸ்ட் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். மலையாளத்தில் எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துருக்குன்ட்டு இதை மாதிரி மற்ற நடிகர் எல்லோருமே நம்ம போஸ்ட்டுகள்லாம் வெளியிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இது மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.